வணக்கம், உங்கள் மீனவன். நம்ம வந்துக்கிட்டு ஓசூரில் சூப்பரான ஓப்பனிங் நடத்தி முடிஞ்சாச்சு. அந்த ஓப்பனிங் எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறத பாருங்கள். உண்மையிலேயே வேறு லெவல் வரவேற்பு. வாங்க பார்ப்போம் எப்படி என்ன நம்ம இந்த மாதிரிலாம் ஓப்பன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு.
கட் பண்ணி விடு.
கட் பண்ண ரெண்டு கல் எடுத்து ரைட்டாக இருக்கு.
கட் பண்ணிட்டேன்னா ரெண்டு
முதல்ல நம்ம எந்த விஷயம் தொடங்கினாலும் ஒரு பக்தி, ஒரு மங்களகரமான விஷயத்தில் தொடங்கணுங்கிறதுனால நல்லா அதுக்கு ஒரு பூஜையை போட்டு சூப்பரான முறையில் கடையை ஓப்பன் பண்ணியாச்சு.
ரெண்டாம் நம்பரு.
மக்கள் வந்து உண்மையிலேயே செம்ம வரவேற்பு கொடுத்தாங்க. நான் நினச்சே பார்க்கல இந்த அளவுக்கு வரவேற்பு கொடுப்பாங்கன்னு. நிறைய பேர் வந்து நம்ம ஏற்கனவே ஈரோடு ஓச்சி உங்கள் மீனவன் ஈரோட்டில் நம்ம தொடங்கினோம். அதில் ஏற்கனவே ஒரு பழைய கடைகள் நம்ம வச்சுருந்த இடம்தான். ஆனால் அதே இடத்துல மக்கள் நல்ல வரவேற்பு கொடுத்தாங்க. ஓசூர்லேயும் நம்ம வந்துக்கிட்டு ஏற்கனவே பழைய ஒரு உங்கள் மீனவன் இருந்துச்சு. ஆனால் அங்கேயும் நம்ம ஓச்சி உங்கள் மீனவன் ரெண்டாவது இப்போ தொடங்கினோம். இது வந்து நம்ம ஓச்சியில் ரெண்டாவது கடை. உண்மையிலேயே ஈரோடை விட ஒரு படி மேலேயே அடுத்து ஈரோடில் நல்ல வரவேற்பு கொடுத்தாங்க. ஆனால் அங்கே சூப்பர் வரவேற்பு, அதை விட பயங்கரமான வரவேற்பு கொடுத்தாங்க. நிறையா பேர் வந்து மீனை ஒவ்வொரு மீனையும் பார்த்து பார்த்து அந்த மீனுடைய மீனை பற்றி இது இது எப்படி இருக்கும், இது சாப்பிட்டா நல்லா இருக்குமா, முள் இருக்குமா, இது என்ன மருத்துவ குணம் இருக்குது, ஏன் இந்த மீன்லாம் நாங்கள் மற்ற இடத்துல பார்க்க முடியல, உங்கள் கடையில் மட்டும் எப்படி வருது, இப்படி கேட்டு கேட்டு வாங்கினாங்க. அவங்களுடைய ஆர்வம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து நம்மளுக்கு நீங்கள் வந்து ஒரு எப்படி சொல்லுவாங்கன்னா, உண்மையிலே நீங்கள் நிறையா பரவாயில்ல தன்னம்பிக்கையாக திரும்ப மீண்டு வந்துட்டீங்க அப்படின்னு நிறையா பேர் முதுவை தட்டி கொடுத்தாங்க. சொல்லிட்டா போனால் நிறைய பேர் விட கடைக்கு வந்த எல்லாருமே முதுவை தட்டி கொடுத்தாங்க. எனக்கு திரும்ப நீங்கள் வந்ததை நினச்சி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக பெருமையாக இருக்குது. இனிமேல் எங்களுக்கு நல்ல மீன் சாப்பிட்டுடலாம், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படி நிறையா பேர் மணிக்கணக்கில் நம்மளை வந்து ரொம்பவே ஒரு குடும்பத்தில் ஒரு ஆளாக பேசினாங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்படி ஒரு வரவேற்பு திரும்ப எனக்கு கிடைச்சதுக்கு மக்களாகிய உங்களுக்கும் கடவுளுக்கும் தான் மிகப்பெரிய நன்றியை நான் சொல்லுவேன்.
நான் கவர் பண்ணிடுவேன் கரெக்டாக.
நீ போனாதான் சொல்லுவியா, நீ பக்கத்துல போனாதானே சொல்லுவியா?
இது வரைக்கும் சிந்து போடு, இது வரைக்கும் சிந்து போடு.
பாகுபலியே இப்போ இப்போ வலிக்காங்க ரைட்டா அப்படின்னு சொல்லுங்க. ஒரு
ओची कैसा किना कितना किलो मालूम नहीं, வடி டாப் சார் இது
கூட்டம்னா கூட்டம், சரியான கூட்டம். அந்த இடமே டிராஃபிக் ஆகிருச்சு. சின்ன இடம் தான், சின்ன கடை தான், அதுக்கு அதிகமான கூட்டம், அதிகமான அந்த இடங்கள்ல வண்டிகள் நிப்பாட்டினதில் கொஞ்சம் டிராஃபிக்கே ஆகிப்போச்சு. நமக்கு இது பெருசு, அவ்வளோதான். இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது என்னடா இதெல்லாம் பெரிய அப்படின்னு நம்ம நினைக்கிறத விட எனக்கு இது ரொம்ப பெருசாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
லேட் ஆயிட்டு.
தொடர்ந்து இதே மாதிரி இன்னும் நான் நிறைய கடைகள் ஓப்பன் பண்ணணும், மக்களுக்கு நல்ல மீன் கொடுக்கணும். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு கொடுங்க. பொறுமையாக நின்று நிதானமாக எல்லாமே நானே, ஏன்னா எல்லாருமே கவனமாக பாருங்கள், கவனமாக செயல்படுங்கன்னு சொன்னீங்க. கவனமாகவே பார்த்து கவனமாகவே செயல்பட்டு கண்டிப்பாக இந்த தடவை சூப்பர் வெற்றி காணணும். நன்றி.